வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானே ஆளக்கூடிய ஒரு அற்புதமான ராசி தான் இந்த துலா ராசி. இந்த துலா ராசி நேயர்களுக்கு இந்த 2026 புத்தாண்டு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள்லாம் பெற போகிறீங்க, மேலுமே நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களையும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களையும் உங்களுக்கு காத்திருக்கக்கூடிய யோகங்களையும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம துலா ராசி நேயர்களோட குணங்களை பார்ப்போம். அதற்கப்புறம் அவங்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் கிடைக்கக்கூடிய யோகங்களையும் அவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களையும் பார்க்க போகிறோங்க. மேலுமே இந்த 18/1/2026 இந்த நாளில் பார்த்தீங்களா அமாவாசையானது வருது. இந்த நாளில் இவங்களுக்கு எப்படி ஒரு பட்ட பலன்கள்லாம் பெற போகிறீங்க, மேலுமே இந்த நாளில் நீங்கள் முன்னோர் வழிபாடு எப்படி செய்வது அப்படிங்கிறது குறித்து தான் இந்த வீடியோ மூலமாக நம்ம தொடர்ந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலா ராசிக்காரரை பொறுத்த வரைக்குமே வாழ்க்கையை ரசித்து வாழ தெரிந்தவங்க. மேலுமே இது சுக்கிர பகவானே ஆளக்கூடிய ஒரு அற்புதமான ராசி அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு சமூக அக்கறை கொண்டவங்க, கலை படைப்பாற்றல் ரொம்ப மிக்கவங்க, மேலுமே கவர்ச்சியான தோற்றம், மகிழ்ச்சியான இயல்பு கொண்டவங்க. இவங்க பெரும்பாலுமே நீதிமான்கள், நடுத்தன்மை தவறாம அமைதியாக சிந்தித்து எதுலேயுமே முடிவு எடுக்க தெரிந்தவங்க. ஆடம்பரத்தையும் கௌரவத்தையும் இவங்க ரொம்ப விரும்புவாங்க. மேலுமே சுக்கிர பகவானோட ஆதிக்கம் இருக்கிறதுனால அழகு, காதல், செல்வம் எல்லாத்துலேயுமே ஈடுபாடு கொண்டிருப்பாங்க. மேலுமே தராசு சின்னத்தை போலவே இவங்க எப்போதுமே சமநிலையை நடுநிலையும் கடைபிடிக்கக்கூடியவங்க, நீதி தவறாதவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி சமூகத்தின் மீது ஒரு அக்கறையோடு செயல்படுவாங்க. அடுத்தவங்களுக்கு எளிமையாக பழகுவாங்க. ஏழை பணக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு வித்தியாசம் பார்க்காத பழக்கக்கூடியவங்க. கலை படைப்பாற்றல், புதிய எண்ணங்கள் இது எல்லாத்துலேயுமே சிறப்பாக விளங்குவாங்க. மேலுமே சுக்கிரனின் ஆதிக்கத்தில் இவங்க பார்த்திங்களா மகிழ்ச்சியான குணம் கொண்டவங்களாக எப்போதுமே ஒரு சிரித்த முகத்தோடு அழகாக இருப்பாங்க. ஆடம்பரான வாழ்க்கையும் கௌரவத்தையும் ரொம்ப விரும்பக்கூடியவங்க. இவங்ககிட்ட இருக்கக்கூடிய உயர்ந்த லட்சியமானது இவங்களுக்கு இருந்து கொண்டு எப்பவுமே இருக்குங்க. மேலுமே இவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இளஞ்சிவப்பு, பச்சை, நீலம், வெள்ளை இந்த நிறங்கள் எல்லாமே இவங்களுக்கு அதிர்ஷ்டமானதாக இருக்கும். சரிங்க, இனி விஷயத்துக்கு வருவோங்க. இந்த 2026 ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகத்தை பார்க்க போகிறோம். இந்த ஜனவரி மாதத்தில் நம்மளுடைய துலா ராசி நேயர்களுக்கு அற்புதமான யோகங்கள் எல்லாமே நிறைய காத்திருக்கு. இருந்தால் கூட ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. 2026ஆம் ஆண்டு மாத தொடக்கத்தில் ரிஷப ராசியில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மிதுன ராசியில் குரு பகவானும், சிம்ம ராசியில் கேது பகவான் இருக்கிறாரு. தனுசு ராசியில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்கள் இருக்கு. கும்பத்தில் ராகு பகவானும், மீனத்தில் சனி பகவானும் இருக்காங்க.
இந்த கிரகங்களோட அடிப்படையில் பார்த்தீங்களா துலா ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை உங்களோட வாழ்க்கையில் கிடைக்க போகுது, என்னென்ன பலன்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக அமைஞ்சிருக்கு, எப்படியெல்லாம் நீங்கள் கவனமாக எந்தெந்த விஷயத்தில் இருக்கணும், மேலுமே யார் யார்கிட்ட எந்த முறையில் நீங்கள் பேசணும் அப்படிங்கிற எல்லா வீடியோவுமே நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். துலா ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே யோகமான மாதமாக அமையப்போகிறது. ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவானின் அனுக்கிரகம் பரிபூரணமாக இருக்குங்க. செல்வ செழிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் 3ஆம் இடத்துல அமர்கிறாரு. தனக்காரகன் குரு பார்க்கறதுனால இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல பணவரவானது ஏற்படும். தொழிலையுமே லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. மேலுமே உங்களோட பேச்சில் இனிமை ஏற்படுங்க. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் கம்பீரமாக அற்புதமாக ஒரு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியம் தொடர்பான விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். வீடு வாங்குவதற்கு நீங்கள் கையெழுத்து போடக்கூடிய ஒரு யோகமே காத்திருக்குங்க. மேலுமே கம்யூனிகேஷன் செக்டாரில் இருப்பவங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. திருமணத்திற்காக நீண்ட நாளாக காத்திருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் யோகங்கள் காத்திருக்குங்க. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு திருமண யோகம் நிறைய கைகூடி வரும். திருமண பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக முடியும் ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பணப்புழக்கத்தை பொறுத்த வரைக்குமே சிறப்பாக இருக்கும். மன தைரியமானது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்கும். எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றியாகத்தான் இருக்கும். தைரியத்தை கொடுக்கும். பயணங்களை பொறுத்த வரைக்குமே திருப்திகரமாக இருக்கும் ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால பயணங்களின் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நம்மளுடைய துளாராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப இந்த காலகட்டத்தில் நல்லது. வீட்டு கடன்கள் நீங்கள் எதிர்பார்த்த வகையில் கிடைக்கும். தாயாருடைய உடல் நலனில் மட்டும் சில பாதிப்புகள் இருக்கும். அது கொஞ்சம் நீங்கள் அப்பப்போ மருத்துவ செலவுகள் ஏற்படும். அப்பப்போ மருத்துவர்கிட்ட நீங்கள் ஆலோசனைப்பது ரொம்ப நல்லது. வீட்டில் சில ரிப்பேர் வேலைகள் செலவுகள் ஏற்படும். வீண் வடக்கேலுக்கு மூளையை நீங்கள் சுத்தமாக வைத்துக்கொள்வது ரொம்ப நல்லது. வீட்டு கடன்கள் வாங்கும் அமைப்புமே இருக்குங்க. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே வெளிநாட்டு வேலைகள் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகளால் மனக்குழப்பம் ஏற்படுங்க. 6ல் சனி இருப்பது நல்ல ஒரு விசேஷமாகுங்க. அக்கம் பக்கத்து வீட்டாரோட சிறிய கருத்து மாறுபாடுகள், இழப்பு, தொந்தரவு போன்றவை எல்லாமே ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. 7ஆம் இடத்திற்குரிய செவ்வாய் 3ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது ஒரு விசேஷம்தான். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, திருமண யோகம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலுமே பேர் புகழ் எல்லாமே கிடைக்கும் யோகமே உங்களுக்கு காத்திருக்குங்க. பொதுமக்கள் மத்தியில் நல்ல ஒரு பேரு புகழ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அஷ்டமாதிபதி சுக்கிரன் 3ல அமர்ந்திருக்கிறாருங்க. பயணங்களின் போது கொஞ்சம் கவனம் செலுத்துங்க.
9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால அற்புதமான யோகங்கள் உங்களுக்கு காத்திருக்கு. கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறும் யோகமே உங்களுக்கு காத்திருக்குங்க. மேலுமே அது எல்லாமே சரியான முறையில் பயன்படுத்தி கொள்வது உங்களுடைய திறமை. மேலுமே அதை தக்க வைத்துக் கொள்வதும் உங்களுடைய புத்திசாலித்தனனே சொல்லலாங்க. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே மற்றவங்களோட விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க. அதே மாதிரி அடுத்தவங்களையுமே உங்களோட விஷயத்தை நீங்கள் வெளியில் சொல்ல தேவையே இல்லைங்க. 10ஆம் இடத்திற்கு அதிபதியான சந்திர பகவான் 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால சில பேர்த்துக்கு வேலை மாற்றம் எடுப்பதற்கான ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. மேலுமே நீங்கள் 11ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால தாய் வரி உறவுகளால் பல நன்மைகள் ஏற்படும். மேலுமே கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகளில் வெற்றி ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. கம்யூனிகேஷனில் வெற்றி ஏற்படுங்க. 12ஆம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால சில பேர்த்துக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும் யோகமானது ஏற்படுங்க. இளைய சகோதரர்களோட நல்ல ஒரு உறவு ஏற்படும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. மேலுமே கோவை கோவில்பாளையத்தில் இருக்கக்கூடிய காலகேஸ்வரர் வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தையும் உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் ஒரு அற்புதமான வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். அனைவரிடத்திலுமே சரிசமமாக நடந்து கொள்ளும் நம்மளுடைய துளாராசி நேயர்களே, நீங்கள் பார்த்தீங்களா இந்த காலகட்டத்தில் சிக்கனத்தை கடைபிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதிக விஷயங்களை தெரிந்து கொள்வதில் ஆர்வம் விஷயங்கள் நீங்கள் இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே உங்களுக்கு இருக்கும். இந்த மாதம் கஷ்டங்கள் நீங்கி உங்களுக்கு சுகம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. பண வரத்தை பொறுத்த வரைக்குமே சிறப்பாக இருக்கும். எதிர்ப்புகளுமே மறையக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. அடுத்ததை பார்த்தோமா நட்சத்திர ரீதியாக நம்மளுடைய துளாராசி நேயர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு. சித்திரை 3 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே கடன் பிரச்சனையானது தீருங்க. பணவரத்து அதிகரிக்கும். எதையுமே நிர்ணயிக்கும் ஒரு திறனானது இந்த டைமில் கொஞ்சம் குறையலாம். பணவரத்து தாமதப்படும். மேலுமே கையிருப்பு கரையக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மற்றவங்களுக்காக நீங்கள் உதவி செய்யும் போது வீண் பழி சொல் கேட்க நேரலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் சோர்வுமே ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. அடுத்ததை பார்த்தோமா சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் இருக்கிறவங்கள அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. மேலுமே கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசுவதன் மூலம் பல நன்மைகள் உங்களோட வாழ்க்கையில் ஏற்பட ஆரம்பிக்கும். குழந்தைங்கிட்ட அன்போடு நடந்து கொள்வது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள மூன்றாம் நபர் தலையீடானது வேணாங்க. அதே மாதிரி நீங்களுமே அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க. தசாபுக்தி அனுகூலமாக இருந்துச்சு அப்படின்னா சுப நிகழ்ச்சிகள் நடக்க ஆரம்பிக்கும். விசாகம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் பரம்பரை சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகளானது மறையுங்க. அதே மாதிரி பெண் நண்பர்கிட்ட ரொம்ப எச்சரிக்கையுடனும் பாதுகாப்புடனும் பழகிறது நல்லது. அவங்களால சில பிரச்சனைகள் எழலாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைச்சலானது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் இழுபறியான ஒரு நிலையானது காணப்படுங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்களா தொடர்ந்து வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி வழிபட்டு வர பொன் பொருள் சேர்க்கையானது ஏற்படும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியான ஒரு சூழலானது உங்களுக்கு எப்போவுமே இருக்குங்க. அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தோமா 21, 22 உங்களுக்கு சந்திராஷ்டமம் 28, 29 இந்த டேட்டில் தான் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. மேலுமே நீங்கள் பேச்சுவார்த்தையில் இந்த டைமில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அதே மாதிரி இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையானது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. இந்த தை மாதம் தை பிறந்தாலே வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆண்டு தை அமாவாசையானது ஜனவரி 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில அமைந்து இருக்குங்க. அன்றைய தினம் நீங்கள் அதிகாலையில் 1:20 மணிக்கு துவங்கி ஜனவரி 19 தேதி அதிகாலை 2:31 வரைக்குமே அமாவாசை திதியானது இருக்குங்க. சூரிய பகவான் தான் தந்தை வழி உறவுகளுக்கு காரணமாகவர். எனவே அவருக்கு நீங்கள் இறை வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. ரொம்ப முக்கியமான ஒரு நாளாக இந்த தை அமாவாசையானது இருக்குது. இதை தவறு விடக்கூடாத அமாவாசைகளில் ஒன்றுங்க. தை மாதத்தில் வரக்கூடிய தை அமாவாசை இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சில பரிகாரங்கள், வழிபாடுகள் எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கையில் பல்வேறான மாற்றத்தை ஏற்படுத்தும். திருப்தி அடைய வைப்பது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஆசையும் முன்னோர்களோட நமக்கு அருளுமே கிடைக்க இந்த நாளில் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்து அமாவாசை நாட்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலுமே புண்ணிய பலன்களை கொடுக்கும் அற்புதம்னு சொல்லலாங்க. பித்ரு தோஷத்தில் இருந்து விடுபடவும் இந்த நாளில் முக்கியமாக நம்ம சில பரிகாரங்கள் செய்வது நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையானது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. மேலுமே இந்த நாளில் கங்கை நதியில் நீராடினீங்க அப்படின்னா அது அமிர்தம் போல புனிதமானது அப்படின்னு நம்பப்படுது. மேலுமே கங்கையில் நீராடுவது எல்லையற்ற ஒரு புண்ணியத்தையும் மன அமைதியும் ஆன்மீக நன்மையும் கொடுக்குங்க. மேலுமே அன்றைய நாளில் பார்த்தீங்களா நீங்கள் இந்த புத்தாண்டில் இந்த அமாவாசை அமைந்திருப்பது ஒரு சிறப்புங்க. அன்றைய நாளில் நீங்கள் காகத்திற்கு சாதம் வைப்பது ரொம்ப நல்லது. முன்னோர்கள் பார்த்தீங்களா காகத்தின் ரூபத்தில் தான் வருவாங்க உங்களுடைய வீடுகளுக்கு. மேலுமே அந்த நாளில் முன்னோர்களோட ஆசி இருந்தால் மட்டுமே நமக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கும். Thank you.